கரைகள் சரிவதும் புதர் மண்டுவதும் குளத்தின் பராமரிப்பின்மைக்கு முதன்மை காரணங்கள் என்பதால் அதை சீர் செய்து மரக்கன்றுகளை நடுவது என்பது திட்டம்.
எங்கள் ஊரில் இந்த மாதிரி கம்மாக்கரை நீர்நிலைகள்லாம் அதிகமாக இருக்குது. புதிய தலைமுறையிலேருந்து வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு இந்த மரக்கன்றுலாம் வச்சு தரேன்னு சொன்னாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஏற்கனவே இந்த தட்டப்பாறை கிராமம் ரொம்ப வெப்பம் அதிகம் உள்ள கிராமமா இருக்கு தூத்துக்குடி மாவட்டத்திலேயே. அப்ப மரங்கள் நடும் பொழுது இன்னும் கொஞ்சம் வெப்பங்கள் வந்து குறைய நமக்கு நல்ல வாய்ப்பு.
எத்தனையோ ஊராட்சி இருந்தாலும் எங்கள் ஊராட்சிக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து வந்து இந்த திட்டத்தை செயல்படுத்தியதுக்கு நாங்களும் உறுதுணையாக இருப்போம். எங்கள் ஊராட்சி தேர்ந்தெடுத்த புதிய தலைமுறைக்கும் எங்கள் ஊராட்சி சார்பாகவும் எங்கள் ஊராட்சி மன்ற பொதுமக்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இயந்திர கையின் உதவியுடன் பணிகள் விரைவாக நடைபெற்றன. குளத்தைச் சுற்றிலும் முள்மரங்கள் உள்பட புதர்கள் அனைத்தும் வேரோடு அப்புறப்படுத்தப்பட்ட பின் படித்துறை பளிச்சென வெளிப்பட்டது.
Nammal mudiyum.